ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல 8வது அவதாரமாக பலராம அவதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல திருப்பாற்கடலில் திருமால் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அந்த ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் பலராம அவதாரம். திருமாலுக்கு படுக்கையாகவும் குடையாகவும் இருப்பவர் ஆதிசேஷன். அவரே பலராமராக அவதரித்தார் என்பது உண்மை. அதே மாதிரி ராம அவதாரத்துல ராமருக்கு நிழல் போல இருக்கக்கூடிய லட்சுமணனும் ஆதிசேஷனுடைய அவதாரம் தான். ஏன்னா 14 ஆண்டு காலம் சாப்பிடாமலும் தூங்காமலும் அண்ணனுக்கு காவல் இருப்பார். திருமாலுக்கு காவலாக இருந்தவர் அவர்தான், அந்த ஆதிசேஷன் தான். அவருடைய கதையை பார்க்கலாம். சூரசேனன் அப்படிங்கிற ஒரு மன்னர் மதுராவை நல்ல முறையில் ஆண்டு வந்தார். அவருடைய மகன் உக்கிரசேனன், அவரும் நல்ல முறையில் ஆண்டு வந்தார். அவருடைய மகன் கம்சன் கொடுங்கோல் ஆட்சி புரிந்து வந்தான். என்னன்னா, தன்னுடைய தந்தையவே சிறையில வச்சுட்டு மக்களுக்கு ரொம்ப ஒரு அநீதியான ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி புரிந்து வந்தான் கம்சன். அதனால என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் எல்லாருமே அவனுடைய ஆட்சியில ரொம்ப பயத்தோட தான் வாழ்ந்து வந்தாங்க. ஆனா அவன் தங்கச்சி மேல ரொம்ப ஒரு பிரியம் வச்சிருந்தான், தன்னுடைய தங்க மேல. அந்த தங்க அப்படிங்கிறது உடன் பிறந்த தங்கைங்கிறத விட பெரியப்பாவுடைய மகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அவள் மேல ரொம்ப பிரியம் வச்சிருந்தான். அப்ப திருமணம் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு தன்னுடைய நண்பன் வசுதேவருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறான். திருமணம் முடிஞ்சு தன்னுடைய ரதத்திலேயே அவங்க ரெண்டு பேரையும் ஏத்திக்கிட்டு வசுதேவர் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போய் கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு அசரீரி கேக்குது கம்சனுக்கு. என்ன கேக்குதுன்னா, உன் தங்கையின் 8வது குழந்தை மூலமாக உனக்கு மரணம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அசரீரி கேக்குது. கேட்டோன்னே ஏற்கனவே கொடுங்கோல் ஆட்சி புரியக்கூடிய கம்சன் சும்மா இருப்பானா? எந்திரிச்ச உடனே வாளை உருவிட்டான் தங்கச்சிய ஒரே வெட்டா வெட்டுறதுக்கு. ஆனா வசுதேவர் தடுத்து நிறுத்திட்டாரு. என்ன சொன்னாருன்னா, உன் தங்கையின் 8வது குழந்தை மூலமா தான் உனக்கு மரணம், அதனால உன்னுடைய தங்கையை நீ கொல்லாத, என்னுடைய மனைவி இப்போ, அதனால நீ கொல்லாத அப்படின்னு சொல்லி கம்சனை சமாதானப்படுத்தி தன்னுடைய மனைவியை காப்பாத்திட்டாரு. இருந்தாலும் கம்சன் விடுறதா இல்ல. அவங்க ரெண்டு பேரையும் நேரா இழுத்து கொண்டு போய் என்ன பண்ணா, சிறையில அடைச்சிட்டான். அடைச்சிட்டு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க எல்லாத்தையும் ஒவ்வொன்னா அவங்க கண்ணு முன்னாடியே செவுத்துல அடிச்சு அடிச்சு கொன்னான். 6 குழந்தைங்களையும் அதே மாதிரி கொன்னுட்டான். 7வது குழந்தை உருவாகுது. அந்த 7வது குழந்தை தான் பலராமன். அப்படி 7வது குழந்தை உருவான உடனே தேவியினுடைய வயிற்றுல 6 மாத கர்ப்பிணியாக இருக்குது அந்த குழந்தை. உடனே திருமால் என்ன பண்றாரு, யோக மாதாவை அழைச்சு தேவகியினுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கருவை கோகுலத்தில் இருக்கக்கூடிய நந்தகோபரின் மனைவி யசோதாவின் கர்ப்பத்திற்கு மாற்ற சொல்றாரு. அதே மாதிரி யோக மாதாவும் அந்த கருவை என்ன பண்றாங்க, யசோதாவினுடைய கருவுக்கு மாத்திட்டாங்க. இப்படி மாத்தும் பொழுது 7வது மாத கர்ப்பம் கலைந்ததாக சொல்லிட்டாங்க. யாருக்கிட்ட? கம்சன் கிட்ட. 7வது குழந்தை பிறக்கல, அது கலைஞ்சிருச்சு, அதனால குழந்தை இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனா 7வது குழந்தை 6 மாத கர்ப்பத்திலேயே யசோதாவினுடைய வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை தான் பலராமன் என்று பெயர் சூட்டப்பட்டு பிறக்குது. 8வது குழந்தை அடுத்து பிறக்குது. 8வது குழந்தை பிறந்த உடனேயே வசுதேவருக்கு ஒரு அசரீரி ஒண்ணு கேக்குது. என்னன்னா, இந்த குழந்தையை கோகுலத்தில் யசோதாவிடம் விட்டுவிட்டு அந்த யசோதாவிற்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தையை நீ எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி கேக்குது. அதே மாதிரி என்ன பண்றாரு வசுதேவர், போறாரு, தன்னுடைய 8வது குழந்தைய அங்க கொடுத்துட்டு யசோதா கிட்ட கோகுலத்துல கொடுத்துட்டு அந்த பெண் குழந்தையை தூக்கிட்டு வராரு. அதே மாதிரி தூக்கிட்டு வந்த உடனே கம்சன் வந்து பாக்குறான் குழந்தைய. குழந்தைய பார்த்தோன்னே பெண் குழந்தை. இவனுக்கு ஒரே குழப்பம், இது 7வது குழந்தையா 8வது குழந்தையா? அது மட்டும் இல்ல, இன்னொன்னு 8வது மகன், 8வது குழந்தை மகன் தானே சொன்னாங்க, பெண் பையன் தானே சொன்னாங்க, எப்படி பொன் குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமா இருக்கு கம்சனுக்கு. அதனால இவன் என்ன பண்ணான், எதுவா இருந்தாலும் பரவாயில்ல குழந்தைய கொன்றுவோன்ட்டு அந்த குழந்தைய இப்படி தூக்கி மேல போகும்போது அந்த குழந்தை மேல பறந்து துர்கா தேவியா மாறி காட்சி கொடுக்குது கம்சனுக்கு. கம்சனுக்கு காட்சி கொடுத்து என்ன சொல்லுது, உன்னை அழிக்க ஒருவன் பிறந்து விட்டான், உன்னோடது அழிவு நிச்சயம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துர்கா தேவி மறைஞ்சிட்டாங்க. ஆதிசேஷன் அம்சத்துல பிறந்த பலராமனும் மிகுந்த பலம் வாய்ந்தவராகவும், கிருஷ்ணரும் யார் 8வது குழந்தையான கிருஷ்ணரும் 7வது குழந்தையான ஆதிசேஷன் பருவத்தில் வரக்கூடிய பலராமனும் 2 பேரும் கோகுலத்துல ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழக்கூடியவர்களுடைய பருவத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.